கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த தியான வேளையில நாம் இணைந்து தேவ சமூகத்தில் இன்றைக்குரிய மன்னாவை நாம் கேட்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு இவர் பேசுவார், அவர் நம்மை போஷிப்பார், இந்த நாளின் தேவைகளை சந்திப்பார், அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தும்படியாக இந்த நாளில் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பது. யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில எங்களோடு பேசுங்க சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை போஷிப்பீராக. யூதா வம்சத்துல தப்பி மீந்தவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்ற உம்முடைய வார்த்தைகள் எல்லாராலும் கைவிடப்படுகிற நிலை. ஆனாலும் ஆண்டவர் நீர் எங்களை கைவிடுவதில்லை. இந்த வருடத்தின் இறுதி நாட்களுக்குள்ள வந்திருக்கிறோம். அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன் என்று ஆண்டவரே என்னோடு இணைந்து உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தியான வேலை அவர்களுக்கு பயனுள்ளதாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நூற்றி இருபத்தி ரெண்டாம் கீர்த்தனை வேறு ஜென்மம் வேணும் மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை வேணும் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து இந்த பாடலை பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வேறு ஜென்மம் வேணும், மனமாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும்.
வேறு ஜென்மம் மாறுதலாகிய ஜென்மம்
பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற தேவனின் சாயலை மேவுதலாகிய வேறு ஜென்மம் வேணும்.
பாவ சுபாவமும்
மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும். மானிடரின் அபிமானத்தினாலல்ல, மானிடரின் அபிமானத்தினாலல்ல, வானவரின் அருள் தானமாக வரும் வேறு ஜென்மம் வேணும். மனமாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும். மண்ணினில் பக்தராய் நன்னி நடக்கவும், மண்ணினில் பக்தராய் நன்னி நடக்கவும், விண்ணினில் தூயராய் தன்னலி கொள்ளவும் வேறு ஜென்மம் வேணும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம். அது எசேக்கியா ராஜாவின் காலத்துல நடந்த ஒரு சம்பவம். ஆண்டவராகிய தேவன் எசேக்கியாவை பல நிலைகளில தடுத்து ஆட்கொண்டு சுகன் பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து காத்து வருகிற ஆண்டவர். எசேக்கியாவும் அது ஆண்டவரை பற்றி இருக்கிறவன். யூதா வம்சத்துக்கு விரோதமாய் மக்கள் எழும்புகிற காலம், அசரியா அச அசரியா ராஜாக்கள், அதன் பிறகு அவர்கள் பல குட்டி ராஜாக்களை வைத்து இவர்களுக்கு விரோதமாய் எழும்பணும், இவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அப்பொழுது எப்போதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ, எப்போதெல்லாம் அவர்கள் நினைக்கிறார்களோ அப்போதெல்லாம் இந்த யூதா மேல அவர்கள் யுத்தத்துக்கு வருகிறவர்கள் பல நிலைகளில் சிறுமைப்படுத்தப்பட வேண்டும் என்று யூதா கோத்திரம் அழிக்கப்பட வேண்டும். இது சத்ருவின் நோக்கம்.
யூதா கோத்திரமே இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? சத்ருவானவன் ஒரு சேலஞ்சோடு இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனுக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணார். உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன். எவ்வளவு தெளிவாய் அன்று ஆண்டவர் ஒரு சாபத்தை சாத்தான் மேல் வைத்தார். அவர் தெரியும் ஆண்டவருக்கு, இந்த உலகத்தின் நெடுக இவன் தன்னை சுயநலப்படுத்தி சுயநலக்காரனாக தேவ மகிமையை குலைப்பதற்கான காரியங்களை செய்வான் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். அதுதான் அவரிடத்துல தெளிவாய் சொன்னான், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவன் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன், அவன் உன் தலையை நசுக்குவான், நீ அவன் குதிகாலை நசுக்குவாய் என்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பல நிலைகளில யூதா வம்சத்தை அழித்து, ஏனென்றால் யூதா வம்சத்தில் கொண்டுதான் ஆண்டவர் இந்த ரட்சிப்பின் திருப்பணி ஆற்றணும்னு திட்டம். அது அவனுக்கு தெரியும். அதை தெரிந்ததுனாலதான் அவன் ஒரு சுயநலக்காரனாய் தற்பெருமைக்காரனாய் தன்னை ஆண்டவரை விட மேலாய் நினைத்து இந்த பூமியில தள்ளப்பட்டவன். தேவ சமூகத்தை விட்டு அவன் விலக்கப்பட்டவன். ஆகவே ஆண்டவருக்கு தெரியும். அந்த வரிசையில தான் எசேக்கியா ராஜாவின் காலத்துல எப்படியாவது இந்த வம்சத்தை அழித்து விட வேண்டும் என்று பல நிலைகளில் கங்கணம் கட்டி மக்களை எழுப்பிக் கொண்டிருந்தார். அப்படித்தான் ஆண்டவர் தெளிவாய் எசேக்கியா பார்த்து அதனுடைய காலத்துல ஒரு உயிர் பற்று உயிர் மீட்சியை கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? எசேக்கியா செய்த காரியம். எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் நிருபங்கள் எல்லாம் வந்துவிட்டது. நிருபங்கள் அனுப்பி வைத்தார்கள். அதை பார்த்த பொழுது தனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற ராஜாக்கள், நண்பர்களைப் போல இருந்தவர்கள், தன்னை சார்ந்து இருந்தவர்கள், ஆனால் இப்பொழுது அவர்கள் எதிராளிகளாக மாறுகிறார்கள் என்ற ஒரு அச்சம். ஆனாலும் அவருக்கு அந்த அச்சத்தை போக்கும்படியான வழியை தெரிந்திருந்தார். அதனாலதான் வேத வசனம் தெளிவா சொல்லுது, இந்த நிருபங்களை எல்லாம் வாங்கி இதை பத்தி எனக்கு அவ்வளவா இன்னும் முயற்சி எடுத்து யுத்தம் செய்வதற்கான யுக்திகளோ பலமோ இராணுவமோ படைகளோ இல்லை. ஆனால் என்று நிச்சயம், இவர்களை காட்டிலும் என் ஆண்டவர் பெரியவர் என்பதை அவன் நம்பி இருந்தான், விசுவாசித்திருந்தான். ஆகவே தான் தேவ சமூகத்துல எசேக்கியா போய் அந்த ஸ்தானாதிபதிகள் கைகளிலிருந்து வாங்கின நிருபத்தை தேவனுடைய ஆலயத்தில் வைத்து ஜெபிக்கிறான். அடுத்தது என்ன நடக்க போகிறது நீங்க பார்த்துங்கப்பா. ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை, முழு விசுவாசம், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்ற நிச்சயம் இருக்கிறது. எல்லாம் கைவிடப்பட்ட நிலை, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலை. அது ஒருவேளை வயது கூடிச்சு இனி வேலை கிடைக்காது, வயது கூடிச்சு இனி எனக்கு திருமணம் நடக்காது, வயது கூடிக்கொண்டே இருக்கிறது, எவ்வளவோ நான் மருத்துவம் பார்த்து விட்டோம், குழந்தை பாக்கியமே இல்லை, இனி என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை, வாழ்வு இல்லை, நாங்கள் இருள்களை தள்ளப்பட்டிருக்கிறோம், அந்தகாரத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை என்ற நிலைக்கு நீங்கள் இருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. கிடைக்க வேண்டிய நன்மையெல்லாம் அங்கங்க நின்று போயிருக்கும். யாரெல்லாம் உனக்கு யாரிடத்துல இருந்தெல்லாம் உனக்கு நன்மை வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறாயோ அவர்களிடத்திலிருந்து உனக்கு நல்ல ஒரு பதில் வரல. சோர்ந்து போகாத. யாரை நம்பினீர்களோ அவர்களே உனக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க. இந்த வருடத்துல பல கசப்பான அனுபவங்களை கடந்து வந்துக்கிறீங்களே. காரணம் இல்லாத பிரச்சனைகள், காரணம் இல்லாத குழப்பங்கள். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில நிம்மதி இழந்திருக்கிறாய், குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து விட்டாய். படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போகாதே என் மகளே. ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரை நம்பு. அவர் ஒரு நாளும் தன்னுடைய பிள்ளைகளை கைவிடுவதில்லை. போதும் உன் சுய முயற்சி எடுத்தது, ஆட்களை மனுஷனை நம்பினது, சுவாசமுள்ள மனுஷனை நம்பினது போதும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த வருடத்திலேயே எனக்கு நன்மை கிடைச்சிடும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிடும், என் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். பல காரியங்களை நீங்கள் யோசித்திருக்கலாம், எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதெல்லாம் நடக்கலையே என்ற கலக்கம், ஏன் வாழ வேண்டும் என்று நினைக்க கூட நீங்க இப்ப யோசித்து உட்காந்துக்கலாம்.
அடுத்த நிலை என்ன? என் கணவனை எப்படி நான் பார்க்க போகிறேன், என் மனைவியை எப்படி பார்க்க போகிறேன், என் பிள்ளைகளை எப்படி பார்க்க போகிறேன், என்னை எப்படி நடத்த போகிறார்கள், என்ன நடக்குமோ? அச்சம் இருக்குதா? சோர்ந்து போக ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களாயிருங்க. எசேக்கியா ராஜா அவனுக்கு விரோதமாக எழும்பின மக்களை, ராஜாக்களுடைய நிருபங்களை வாங்கி அவைகளை தேவ சமூகத்தில் வைத்து ஆண்டவரை விண்ணப்பம் பண்ணுகிறான். என் பாரத்தை உன் மேல் இறக்கி வைக்கிறான், நீங்க பார்த்துங்க ஆண்டவரை, இதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டவர் ஒரு நாளும் தன் பிள்ளைகளை தன்னை வருகிறவர்களை புறம்பே தள்ளுறதில்ல. என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த யூதா வம்சத்தில் தப்பி மீண்டவர்கள் என்றுக்கும் அவர்கள் பயனற்றவர்கள். அவர்களை கொண்டு என்ன செய்ய போகிறார்? அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அவர்களுக்கு ஆதரவு கிடையாது, அவர்களுக்கு பலமும் கிடையாது. அவர்களாம் புறக்கணிக்கப்பட்டவர்கள், எல்லாராலும் கைவிடப்பட்டவர்கள் என்று ஜனங்கள், ராஜாக்கள், ராஜ்யங்கள் நினைத்திருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, அவன் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பான் என்று சொல்கிறார். மறுபடியுமாக அவனுக்குள்ள ஒரு வாழ்வை ஆண்டவர் வைக்க விரும்புகிறார். விருப்பம் அவருடைய விருப்பம். ஒரு நாளும் அவர் தம்முடைய பிள்ளைகளை அழிந்து போக விடுவதில்லை, குறைவுள்ளவராய் இருக்க விடுவதில்லை. மறுபடியும் பலன் தருகிறவர், மறுபடியும் வாழ்வு தருகிறவர். சோர்ந்து போகாது. எப்படி வேர் பற்றும், எப்படி மேல கனி கொடுப்பார்கள்? எது சாத்தியமா? ஆண்டவரால் முடியாது ஒன்று இல்லையா. உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், பலன் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர் என்பதை நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் ஒரு நாளும் அவன் பிள்ளைகளை கைவிடுறதே இல்லை. வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை வாசித்தால் அதில் அழகா பதிவு பண்றார் யோபு. எல்லாம் தன்னை விட்டு நீங்கி போச்சு, தான் எப்படி வாழ்ந்திருந்தேன் அவைகள் எல்லாம் என்னை விட்டு விலகி போச்சு, எல்லாம் இழந்து போனேன், என் பிள்ளைகளை இழந்து போனேன், என் ஆஸ்தியை இழந்து போனேன், எனக்கு வெறுமையாக இருக்கிறேன். இப்போது எல்லாராலும் பழிக்கப்படுகிறேன். என் மனைவி பழிக்கிறார், என் நண்பர்கள் பழிக்கிறார்கள்.
இந்த சமூகம் என்னை பார்த்து பரிகாசம் பண்ணுகிற சூழல். ஆனால் யோபு நம்பிக்கை உடையவன், ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார். அதுதான் யோபின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல ஒரு காரியத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய விசுவாசத்தின் நம்பிக்கை உறுதிப்படுத்துவதற்கு அடையாளமா ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும், அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளமரம் போல கிளைவிடும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த வருடத்தில் இறுதி நாட்கள்ல இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? எல்லாம் போச்சு, சாத்தியக்கூறுகள்லாம் போச்சு, வயசு போச்சு, பணம் போச்சு, வேலை போச்சு, குடும்பத்தாரால் வெறுக்கப்பட்டேன், வேலை செய்கிறதால் புறக்கணிக்கப்பட்டேன், எனக்கு ஆதரவு கொடுப்பதை காரணம் இல்லை. என் நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்களா? சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களாயிருங்க. இங்க அழகா சொல்றாரு, அது வெட்டி போட்டாலும் அது தழைக்கும், அது எல்லாம் செத்து போனாலும் மண்ணுல அந்த ஈர காற்று அது மேல பட்ட உடனே அது இளம் மரம் போல அது தழைத்து கிளைவிடும், உயிர் பற்றி எழும்பும். என் அன்பு சகோதரனே சகோதரி, யூதா வம்சம் எல்லாம் போச்சு என்ற நிலையில கூட அது தப்பி மீந்தவர்கள் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவார்கள். என்றால் அவர்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், அவர்களுக்கு அவர்கள் ஆண்டவரை சார்ந்து இருக்கிறார்கள், ஆண்டவர் மேல நம்பிக்கை உடையவர்களாய் இருக்கிறார். இந்த ஓமையைத்தான் இயேசு தெளிவுபடுத்தினார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல இயேசு ஒரு ஓமையை சொன்னார். திராட்சை பிதாவானவர் திராட்சை தோட்டக்கார், நான் திராட்சை செடி என்று சொல்லி ஒரு ஓமையை சொல்றார். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதாவான திராட்சை தோட்டக்காரர். அந்த செடியில கனி கொடுக்கிறத சுத்தம் பண்றாரா, கனி கொடுக்கிறத அறுத்து போடுகிறார் சொல்லி அதை தொடர்ச்சியாக அவர் சொல்றாரு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்காது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீங்க. நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் திரா நீங்கள் கொடி. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரி, அவரிலே நிலைத்திருந்தால், அவருக்குள்ளே இருந்தால் எல்லா சூழலிலும் நமக்கு வெறுமையாக புறக்கணிக்கப்பட்ட நிலை காணப்பட்டாலும் ஆண்டவர் நம்மை வாழ்வை வளம் சேர்ப்பார். நம்முடைய வாழ்வின் தேவைகளை சந்திப்பார். உன் குறைவுகள் நிறைவாக்கும். சோர்ந்து போகாது. விசுவாசம் உள்ளவர்களாய் எசேக்கியா ராஜா ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து தனக்கு விரோதமாய் எழுதப்பட்ட நிருபத்தை தேவ சமூகத்தில் வைத்து செபித்து ஆண்டவருடைய கண்களை தயவு கிடைத்து ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் கிடைத்து யூதா வம்சத்தாரில் மீந்திருப்பார்கள், கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று எழுதப்படும். அவர்களுக்குள்ளே ஜீவனை வைக்கிறவர், வாழ்வு வைக்கிறவர் இன்று உங்களுக்கும் வாழ்வு தருவார். சோர்ந்து போகாது, விசுவாசம் உள்ளவர்களாய் செபம் செய். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாள் தியான வேளையில என்னோடு இணைந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த யூதா வம்சத்தை போல, எசேக்கியா ராஜாவினுடைய சூழலை போல, ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு இருக்குமானால், சூழல் இருக்குமானால் மனதிறங்கும் சுவாமி. உண்மையில நம்பிக்கை வைத்து என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். எசேக்கியா அந்த நிருபங்களை தேவ சமூகத்தில் வைத்து உம்மை நோக்கி பார்த்து உம்மையே சார்ந்து உம்மிடத்துல ஒப்பு கொடுத்ததை போல என்னோடு இணைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். படிப்பில் முன்னேற்றங்களை தாங்க, நிலையான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க, ஏற்ற காலத்துல குடும்பங்களை அமைக்க நல்ல ஒரு திருமண வாழ்வை ஏற்படுத்துங்க. ஆண்டவரே, நீண்ட காலத்துக்கு பிறகு கவலைப்படாத சோர்ந்து போகாதபடிக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துங்க. நீண்ட காலமாய் தங்கள் பணத்தை செலவழித்து சுகம் பெறாத வாழ் மகிழ்ச்சியை அனுபவிக்காத இருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள்ல உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். அவருடைய தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனம் இப்போது ஒவ்வொருடைய சரீரத்துக்குள்ள கடந்து போவதாக, ஒவ்வொரு செயலிழந்திருக்கிற அவயவங்களும் செயல்பட ஆரம்பிக்க முடியும் இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறேன். அவருடைய தழும்பினால் குணமாவீர்கள் என்று சொன்ன வசனம் உம்முடைய பிள்ளைகளை குணமாக்கட்டும். பலவிதமான நெருக்கங்கள், கடன் தொல்லைகளினால பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, சமாதானத்தில் இழந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வுல ஒரு அற்புதத்தை நீர் செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். இந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு கொள்ளும்படியால் வழி அமைத்து தாங்க சுவாமி. இந்த நாளிலும் கூட நீங்க ஒவ்வொருடைய வாழ்விலும் குடும்பங்களிலும் சமாதானம், சந்தோஷம், மனநிறைவை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேன்.
இன்றைக்கும் பிறந்த நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற, திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகன் பலன் ஆரோக்கியம் தந்து இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாற்றுங்க, மகிழ்ச்சியின் ஆண்டா மாற்றுங்க, கிருபையின் ஆண்டா மாற்றுங்க. இந்த ஆண்டின் தேவைகளை சந்தியும் சுவாமி, ஒரு குறையாதபடி காத்துக்கணும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க. இந்த நாளில ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளை நீங்க கரம் பிடித்து நடத்துங்க, தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உங்கள் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.